ஆய்ஹலோ நமஸ்கார மாத்திரலாஜி ஸ்பெஷல் வ்ளாக் மாத்திர வெல்க்கம் அந்த ஸ்பெஷல் வ்ளாக் அடிஞ்சி ஸ்டோரி பந்தே ஆ ஸ்டோரி நிக்கல் கேன்லே அவு என்ன ஸ்டோரி சோ கேன் கமெண்ட் பண்ணி ஓகேனா ஒன்று ಪ್ರತಿ ಚೋಕಿನ ಸುತ ಕುರು ಏರು ಪದಕ ಅವ ಅಪ್ಪ ಅಂಜನಿ ಎಲ್ಲ ಸುರೂತ ಕುರುಲಪ್ಪ ನಲಿ ಪುಣಾವು ಪುಣಿ ಆವೇ ಇನಾಮ ಪಡೆಯುತ್ತೆ ಪೊಣ್ಣು ಬೋದು ಜವಾಬಿ ಪುರುತಡು ಅಪ್ಪ ಎನ್ಪಾಯರು ಕರ್ತವ್ಯ ದಾಧ ಬಂದ ಕಾಲ ಕಲಂತ ಬಂದಾಗ ಏಪಿ ಪೊನ್ನಗ ತನ್ನ ಅಪ್ಪ ತನ್ನ ಬರೀಡಿ ಪುಡ ಆ ಪುರುತಗೂ ಜೀವನಡಿ ಎನ್ಗೆರೆ ಆಗಿನ ಒಂದು ಘಟನೆ ನಡೆತ ಸೀಕ ಎನ್ನ ಅಮ್ಮ ಎನ್ನೆತ್ತೆರು ಬಾಲ ತರ ಜೋರ್ಬೇನ ಪುಣ್ಮಗ ತರ ಪೂಜಿ ಬಲ ಬಾಲ ಪಂಡ್ಯರು ಯಾನ್ ಶಾಲೆಗೆ ಹೋಗಿನ ಪುಡ್ತು ಆಡಲ ಬೋದು ಆರು ಪಂಡಿಲ್ಲ ಕನ್ನ ತರ ಪೂಜಿಯ ಎನ್ನೆಲ್ಲ ಪಾಡ್ಯ கடைத்து லேட் ஆனக்கா அம்மோட அம்மா லேட்டானுக்கு பர்பயான் பண்ணு ஆ பொறுத்துடு என்ன அப்பன பாய்டு கடையத்தை பாத்திரன்னு கேட்டேன் பால ஆ தேவட் நான் எட்ட மண் படுமக்கா ஆனா ஆ பொறுத்து எனக்கு தெரிஞ்சானு அவன் அப்பா அேதிதான் அம்ம வந்து காக்கேன் திக்குன துண்டபரத்தின் அக்ஷரு என்ன அப்பின நீர் கனத்துண்டு ஜீவிதா அம்மக்கு ஜோர்ச்சி அசியோடு பைய பார்த்து காக்கூது ஏன்குல்பர பி பண்ணி மொர்த்து கத்த காப்புனக என்னொட்ட பத்திரு அரட அம்மா ஒளி இஞ்சு உள்ளேரு மல அம்மன் தூயர் போய் பண்ண ஆ பண்ணி ஒஞ்சே ஹுஷார் உள்ள என்ன அப்ப வர்த்தரு அம்மா நடுத்துன்னு குடுத்தி தாய் பார்த்தினி ஈய பாத்திர என்ன அப்ப பண்ணி தாதகு யாரும் குர்த்து பார்த்து நத்து அல்ல மாத்த குடுத்து போயல் மக அப்பின மோனி தூடு சாலிடு ஆடுபது பண்ணு ஆன அறாது பத்து காதுகித்தின யானு என்ன அப்பினு குட்டி சனப்பூடாண்டு ஆனி கட்சி அக்கேர நனையீவ என்னொட்டி இஜ்ஜி பந்து கிரமபிரிய ஆன நனையா அம்மன் பகிழ்கிதி நாலு ஜன கொனையுன ஒரு ஜன பண்டேரு ஜீவா அம்ம கடைத்த மத்த குரும இத்திலே ஆடி நென கண்ணெது வரப்போடு அப்படினு பிர் மாத உருள இனிக்க கரது போது பத்து வர்ஷ ஆங்கல அரன்ன நெம்பு என்ன கணநீருக்கு காரண ஆகண்டு தன்னு தீவிர தன்னுக்கு வந்து ஜிஞ்சாவின் தேவரார் குண்டுடிப்பேவ் நம்ம நட்டின ஆசையு நெரவேரிசாதர் ஆண்ட கண்ண துரிப்போக் மனசு அர்த்தம் அந்த ஆசன ஈழி சாண தேவத்தை కళంది ఏపక్కల సాధించి పాత పండు తెరకు దాత ఆండల మెగ్గిన తాదికి పాడడమగా పందు ఇనికానగా మెగ్గిన సంకొన నడపామున జీవనడు ముంజాత నిర్ధారణని ఎత్తున్నగా ఓలు తాదిత పోపిన పంపిన పోడికే అప్పుడు అంట ಅಮ್ಮ ಇಚ್ಛಿಂದ ಅರ್ಮಿ ಎನ್ನಿಂದ ಯಾವು ಮನಸ್ಸು ದಾದನ ಸಮಾಧಾನ ಹಾಕೋದು ಅರಣ್ಯ ಪೊಟಗ ಕೈ ತಲುಪೋದು ಮನಸ್ಸಿಗೆ ದಾದ ಸಮ ತೋಚುಂಡ ಆ ನಿರ್ಧಾರ ಗೆತ್ತೊಂದ್ವೆ ಇನಿಕ್ಲ ಆ ನಿರ್ಧಾರಲು ತಪ್ಪು ಆತಿನ ಸನ್ನಿವೇಶನೇ ಬಯಸಿ ಆರ ಕಣ್ಣಿಗೆ ತೋಜು ಜಿಂಡಲ ಒಟ್ಟಿಗೆನೆ ಉಲ್ಲಿರ ಪಂಪಿನಿಗೆ ಉದ್ದುವೆ ಸಾಕ್ಷಿ ಉಸುಲು ಇಪ್ಪುನ ಪೊರ್ತು ಎನ್ನ ಅಪ್ಪೆ ಕೊರ್ನ ಆ ಆಶೀರ್ವಾದ ಬಾಲೆ ಆ ದೇವರ ನನ್ನ ಎಣ್ಣೆ ಮನ್ಪಡು ಮಗ ಇತ್ತ ಎನ್ನ ಜೀವನಡು குத்தில் நாடர்ம் உன்சாத்து புதினுப் படந்து ஐக்கு காரண என்ன ஆ ஆஷிர்வாதாம்.